We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.
நிலையற்கட்டளை மீறல், அர்ச்சுனாவின் பிழையை சுட்டிக்காட்டிய ஹர்ஷ டி சில்வா. அனுர அரசாங்கத்தின் நிலைப்பாடு சபையில் அறிவித்த அமைச்சர். அர்ச்சுனா மீதான தாக்குதல் முற்றாக மறுக்கும் சுஜித் பெரேரா. தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகள் முரண்பாடானவை, நாமல் சுட்டிக்காட்டு. அரசியல் கைதிகளை விடுவிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும், சாணக்கியன் தெரிவிப்பு. தென்கொரிய ஜனாதிபதியை பதவி நீக்கம் செய்வதற்கு எதிர்க்கட்சியினர் குற்றப்பிரேரணை. நாடாளுமன்றில் நிலையற்கட்டளை முறையற்ற விதத்தில் பயன்படுத்தப்பட்டமை தொடர்பில் இன்று கருத்து பரிமாற்றம் இடம்பெற்றது. தாம் இனவாத ரீதியாக கருத்து வெளியிட்டதாக தெரிவிக்கப்பட்டமைக்கு எதிராக நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகர நிலையற்கட்டளையினூடாக கருத்துரைத்திருந்தார். இதனையடுத்து எழுந்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நாடாளுமன்றிலேயே இனவாதம் உருவாக்கப்படுவதாக தெரிவித்தார். கடந்த அரசாங்கங்கள் இன ரீதியாக செயற்பட்ட போதிலும் தற்போதைய அரசாங்கம் இன ரீதியாக செயற்படவில்லை. கடந்த காலங்களிலிருந்த அரசியல் தலைவர்கள் மீதான எதிர்ப்பின் காரணமாகவே தன்னை போன்ற சுயேட்சை வேட்பாளர்கள் நாடாளுமன்றத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். எவ்வாறாயினும் நாடாளுமன்றத்துக்குள் இனவாதம் ஏற்படுத்தப்படுவதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்தார். அவரைத் தொடர்ந்து கருத்துரைத்த சபை முதல்வர் விமல் ரத்நாயக்க, சிரேஷ்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நிலையற்கட்டளைகளை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதன் விளைவாகவே புதிய உறுப்பினர்களும் அதனை முறையற்ற விதத்தில் பயன்படுத்துவதாக குறிப்பிட்டார். இதனை ஆமோதித்து கருத்துரைத்த ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா நிலையற்கட்டளை உரிய முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். அத்துடன் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நிலையற்கட்டளைக்கு முரணாக கருத்துரைத்துள்ளதாகவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்டார். நிலையற்கட்டளைகள் 33 மற்றும் 32 ஆகியன வாய்மூல கேள்வியுடன் தொடர்புடையவையாகும். எனினும் அதனை பயன்படுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா கருத்துரைப்பது முழுமையாக தவறான விடயமாகும் எனவும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வா தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகள் அமைப்பு தடை செய்யப்பட்டுள்ளதால் அதன் கொடிகள் மற்றும் லட்சணைகளை காட்சிப்படுத்த முடியாது என்பதுதான் எமது அரசாங்கத்தின் நிலைப்பாடு என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்று வரும் அமர்வில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இங்கு தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வடக்குக்கும் தெற்குக்கும் இடையில் இனமுறுகலை ஏற்படுத்துவதற்கு குறிப்பிட்ட அரசியல் குழு ஒன்று முயல்வது குறித்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. இவர்கள் சமூக ஊடகங்களில் போலியான தகவல்களை பதிவிட்டு வருகின்றனர். சில வருடங்களுக்கு முன்னர் முல்லைத்தீவில் இடம்பெற்ற மாவீரர் தின நிகழ்வுகள் குறித்த காணொலிகளை இந்த வருடம் அவர்கள் பதிவிட்டு வருகின்றனர். அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக நியமிக்கப்பட்டதன் பின்னர் விடுதலை புலிகள் அமைப்புடன் தொடர்புடைய கொண்டாட்டங்களுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக நம்ப வைக்க இவர்கள் முயற்சித்து வருகின்றனர். இது தொடர்பான விசாரணையில் குறிப்பிட்ட ஒரு அரசியல் கட்சி இதுபோன்ற செயற்பாடுகளில் ஈடுபடுவது கண்டறியப்பட்டுள்ளது.
வடக்கில் 244 மாவீரர் தின நிகழ்வுகள் இடம்பெற்றுள்ளன. ஆனால் 10 மாத்திரம் விடுதலை புலிகளின் கொடிகள், லட்சினைகள் காட்சிப்படுத்தப்பட்டன. குடும்பத்தவர்கள் தங்களது உறவுகளை நினைவு கூறலாம் என்பது எங்கள் நிலைப்பாடு. ஆனால் விடுதலை புலிகள் இயக்கம் தடை செய்யப்பட்டுள்ளதால் அதன் கொடிகளை, லட்சினைகளை காட்சிப்படுத்த முடியாது என்பதே எங்கள் நிலைப்பாடு எனவும் அவர் தெரிவித்துள்ளார். சுயாதீன நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் வைத்து தாக்கியதாக சுமத்தப்படும் குற்றச்சாட்டை முற்றிலும் நிராகரிப்பதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுஜித் சஞ்சய் பெரேரா தெரிவித்துள்ளார். நேற்று இடம்பெற்ற நாடாளுமன்ற கூட்டத்தொடருக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக எதிர்க்கட்சித் தலைவரை சந்தித்து பேசுமாறு தன்னை நிர்பந்தித்திருந்த போது தான் அங்கு சென்ற வேளை சுஜித் என்பவர் தன்னை தாக்கியதாக ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்திருந்தார். இந்நிலையில் அவர் தன் தந்தையின் வயதுடையவர் என்றும், இல்லையெனில் அவரை அந்த இடத்திலேயே தாக்கி நானே அவருக்கு CPR செய்திருக்க வேண்டிய நிலை வந்திருக்கும் எனவும் அர்ச்சுனா தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. தேசிய மக்கள் சக்தியின் கொள்கைகள் முரண்பாடானவை என நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் அமர்வின் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் அவர் உரையாற்றியதாவது: ஜனாதிபதியின் கொள்கை அறிக்கைக்கும் தேர்தலின் போது வெளியிடப்பட்ட அறிக்கைகளுக்கும் இடையில் ஒற்றுமை இருப்பதாக தெரிகிறது. ஆனால் இந்த கொள்கைகள் உண்மையில் கொண்டுவரப்படுமா அல்லது சர்வதேச நாணய நிதியத்துடன் ஒப்புக்கொள்ளப்பட்ட கொள்கையா என்ற கேள்வி எங்களுக்கு உள்ளது. சர்வதேச நாணய நிதியத்துடன் இணக்கம் காணப்பட்டது நீங்கள் தேர்தலின் போது கூறிய கொள்கையல்ல. அடுத்த ஆண்டு நீங்கள் 500 பில்லியனை கொண்டு வர வேண்டும். எவ்வாறு கொண்டு வருவீர்கள்? கால வரையறையின்றியா, வரிகள் மூலமா என அவர் தெரிவித்துள்ளார். சிறைச்சாலைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் வலியுறுத்தியுள்ளார். ஜனாதிபதி அண்மையில் முன்வைத்த அரசாங்கத்தின் கொள்கை பிரகடன உரை மீதான இரண்டாம் நாள் விவாதம் இன்று நடைபெற்றது. இதில் கருத்துரைத்த நாடாளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் பல அரசியல் கைதிகள் இதுவரையில் விடுவிக்கப்படாமல் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் இந்த விடயத்தில் அரசாங்கத்தின் நிலைப்பாடு தொடர்பில் விளக்கம் அளிக்கப்பட வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். இதற்கு பதிலளித்த நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்தில் அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கும் நடவடிக்கை எடுக்கப்படும் என குறிப்பிட்டதாக சுட்டிக்காட்டினார். இதன்படி உரிய சட்டத்துறையினருடன் கலந்துரையாடி அதிக காலம் தாழ்த்தாது விரைவில் அரசியல் கைதிகளை விடுவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும். அத்துடன் சாட்சியங்களின்றி நீண்ட காலமாக விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகள் தொடர்பிலும் கவனம் செலுத்தப்படும் எனவும் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார தெரிவித்துள்ளார். தென்கொரியாவில் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி யூன் சுக் யோலை பதவி நீக்கம் செய்வதற்கான குற்ற பிரேரணையொன்றை கொண்டு வந்துள்ளனர். தேசிய சட்டமன்றில் குறைந்தது 3/2 பகுதியினர் இதனை நிறைவேற்றுவதற்கு வாக்களிக்க வேண்டும். 72 மணி நேரத்துக்குள் இதற்கான வாக்குப்பதிவு நடைபெற வேண்டும். அவசரகால ராணுவ சட்டத்தை அமல்படுத்துவதற்கு ஜனாதிபதி யூன் சுக் யோல் நடவடிக்கை எடுத்தமை தொடர்பிலேயே குறித்த குற்ற பிரேரணை கொண்டுவரப்பட்டுள்ளது. வடகொரியாவின் கம்யூனிச சக்திகளிடமிருந்து நாட்டை பாதுகாக்கவும் அரசுக்கு எதிரான சக்திகளை ஒழிக்கவும் ராணுவ சட்டத்தை அமுல்படுத்துவதாக தென்கொரிய ஜனாதிபதி தெரிவித்திருந்தார். எனினும் அவரது பிரகடனத்துக்கு பின்னர் 2 மணி நேரத்துக்குள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியை மீறி நாடாளுமன்றத்தில் கூடி அவரது முடிவை தடுப்பதற்கு வாக்களித்தனர். குறித்த சந்தர்ப்பத்தில் நாடாளுமன்றத்துக்கு வெளியில் பாரிய ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றதுடன் அமைதியின்மையும் ஏற்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் திடீரென அமுல்படுத்தப்பட்ட அவசரகால ராணுவ சட்டத்தை தளர்த்துவதாக தென்கொரிய ஜனாதிபதி தெரிவித்தார். எவ்வாறாயினும் அங்குள்ள பல தொழிற்சங்கங்கள் பணிப்புறக்கணிப்பை அறிவித்துள்ளதுடன் பல பகுதிகளில் ஆர்ப்பாட்டங்களும் முன்னெடுக்கப்படுகின்றன.
We Care Hair and Skin Clinic, AFT activated follicular transplant என்ற அதிநவீன ப்ரொசீஜர் மூலம் பாதுகாப்பான ஹேர் டிரான்ஸ்பிளான்ட் செய்திட வி கேருக்கு கால் பண்ணுங்க.